Mister and Missus Chinnathirai season ஃபைவ்ல இந்த வாரம் சில அதிரடியான விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சிருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறது பாதி பேத்துக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆமாங்க, இந்த வாரம் வந்து நம்ம Indraja Karthik அவங்க வந்து வாக் அவுட் ஆகுறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ Indraja அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்சீவ் ஆயிருக்காங்க. ஸோ அதனால அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான கேம் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, அவங்க ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா? அதனால வாண்டடா இந்த வாரம் வாக் அவுட் வாங்கி இருக்கிறாங்க. ஸோ நம்ம Indraja Karthik வாக் அவுட் ஆனதுனால ஒரு ஜோடிக்கு நல்லது நடந்திருக்கு. அது எந்த ஜோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாஞ்சில் விஜயன் மரியா ஜோடிக்கு தாங்க. ஏன்னா நாஞ்சில் விஜயன் மரியா இந்த ஜோடி வந்து நடந்த எந்த விதமான டாஸ்க்லையும் வின் பண்ணவே இல்லை. அதனால அவங்க பயங்கரமான டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட எவிக்சன் ரேஞ்சில் போய் நிற்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இப்ப ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Indraja Karthik இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாவியை வின் பண்ணி இருக்கிறாங்க. அதாவது ஒரு வாரத்துல வின் பண்ணி ஒரு சாவி வச்சிருக்காங்க இல்லையா, ஒரு ரூமோட சாவி. அந்த சாவியை வந்து பாத்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் மரியா இந்த ஜோடிக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை டேஞ்சர் ஜோன் வந்து எவிக்சன் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல நாஞ்சில் விஜயன் மரியா வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சாவியை வச்சு அவங்க தப்பிச்சுக்கலாம். ஸோ இதுதாங்க இந்த டாஸ்க், அதாவது இந்த சாவியோட யூஸு. ஸோ அதை தான் வந்து இந்த வாரம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.